Chittoor மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி. சிமெண்ட் மணல் விலை இப்போ தெரிகிறது. நீங்கள் ஒரு வீட்டை கட்ட விரும்பினால் அது பயமாக இருக்கிறது. தொழிலாளர்கள் என்று வரும்போது நான் உண்மையில் விரும்பவில்லை. இது போன்ற நேரத்தில் இது உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். சித்தூர் மாவட்டத்தில் முதல் முறையாக ஜேஎஸ் இன்டர்லாக் செங்கற்கள், குறைந்த செலவு, வேகமான வேலை, நிலையான கட்டுமானத்திற்கான நூத்தி ஐம்பது வருட உத்தரவாதத்துடன் செங்கற்கள். தரத்தில் சமரசம் இல்லை. கட்டுவது பற்றி கவலை இல்லை. நீங்கள் விரும்பும் பட்ஜெட்டில் உங்கள் சொந்த வீட்டை எளிதாக கட்டிக்கொள்ளலாம். சுவர் கட்டமைப்புகளுக்கு மணல் அல்லது சிமெண்ட் தேவையில்லை. இன்டர்லாக் செங்கற்கள் பன்னெண்டு அங்குல நீளமும், ஆறு அங்குல அகலமும், ஐந்து அங்குல உயரமும், பன்னிரண்டு அங்குல நீளமும், எட்டு அங்குல அகலமும், ஐந்து அங்குல உயரமும் உள்ளன. எங்கள் ஜேஎஸ் இன்டர்லாக் செங்கற்கள் மூலம் உங்கள் நீண்ட கால வீட்டு கட்டிடக்கலையை உணருங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். ஜேஎஸ் இன்டர்லாக் செங்கற்கள், எண் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு, ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கிற்கு அடுத்து, சித்தூர் வேலூர் சாலை, கங்கா சாகரம், சித்தூர். ஓஎஸ் ஜகன் ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஏழு நாலு ஒன்பது நாலு நாலு மற்றும் கே ஆர் ஸ்ரீகாந்த் ரெட்டி ஒன்பது ஒன்று சைபர் சைபர் ஏழு ஐந்து ஏழு எட்டு மூன்று எட்டு.